எழுப்புதல் என்றால் திரளான ஜனங்கள் கூடுவது மாத்திரம் அல்ல, கூடின ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தரோடு இணைக்கப்படணும். அப்போ தான் எழுப்புதல் முழுமையடையும். சில சமயங்களில் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், ஜனங்கள் பெரும் திரளாக கூடி வந்துட்டாலே எழுப்புதல் என்று நாம் சொல்லிவிடுகிறோம். சில இடத்துல கூடி சிலர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறதை பார்த்து அதன் மூலம் ஈர்க்கப்பட்டு பல பேர் ஏன் அழுகிறோம் தெரியாமலே ஜெபம் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் எழுப்புதல் அல்ல. அந்த எழுப்புதல்களை பார்த்துட்டு நம்ம எழுப்புதல் வந்துருச்சு, இந்த ஊரில் லட்சம் பேர் கூடுனாங்க, இங்கே எண்பதாயிரம் பேர் கூடுனாங்க, பாருங்க மூணு நாள் அழுது ஜெபம் பண்றாங்க. இல்லை இல்லை, கர்த்தரிடத்துல வருகிறவர்கள் ரட்சிக்கப்படணும், பாவத்திலிருந்து விடுவிக்கப்படணும், கர்த்தரோட இணைக்கப்படணும். இந்த திட்டமெல்லாம் நிறைவேறினா தான் அதுக்கு பேர் எழுப்புதல். இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறணும். அப்ப நாம செய்த அந்த ரட்சிப்பின் திட்டத்துக்கான ஜெபம் என்பது மறைமுகமாக எழுப்புதலுக்காக செய்த ஒரு ஜெபம்தான். இதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே குமாரனாக வெளிப்பட்டார். இதுக்காக நம்ம ஜெபம் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ண போறோம். இன்னைக்கு எதுக்கு ஜெபம் பண்ண போறோம் தெரியுமா? இது ஒரு கிறிஸ்துமஸ் நாள் இல்லையா? விசேஷமாக கிறிஸ்துமஸை மையப்படுத்தியே நம்ம ஜெபம் பண்ண போறோம். நான் உங்களுக்காக ஜெபிப்பதற்கு முன்பாக ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். கலாத்தியரினுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல இந்த வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, பைபிள் எடுத்துக்கங்க, கலாத்தியர் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் சிறு பிள்ளைகளே, சிறு பிள்ளைகள்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு சொன்ன வார்த்தை நீங்க நினைச்சிடக்கூடாது. பவுலுக்கு நம்ம எல்லாம் ஆவிக்குரிய ரீதியிலே ஒரு குழந்தைகளைப் போல் இருக்கிறோம். அவர் அடிக்கடி சொல்லும்போது சொல்லுவார், உங்களுக்கு அநேக தகப்பன்மார் இல்லையே, நான் உங்களுக்கு ஒரு தகப்பனை போல இருக்கிறேன் என்று அவர் சொல்ற மாதிரி ஒரு பிள்ளைகளுக்கு எழுதுற மாதிரி எழுதுகிறார். என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக நான் மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளும் ஒவ்வொரு உண்மையான தேவனுடைய பிள்ளைக்குள்ளும் கிறிஸ்துவானவர் பூரணமாக உருவாக வேண்டும். அதான் முக்கியம். கிறிஸ்துமஸ் அன்றைக்கு கிறிஸ்து பிறந்தாரு. பிறக்கிறது மாத்திரம் முக்கியம் இல்லை, பிறந்த குழந்தை பூரணமாக வளர வேண்டும். அதே மாதிரி தான் உங்கள் இருதயத்திலே கிறிஸ்து பிறந்தார். பிறந்த கிறிஸ்து உங்களிலே பூரணமாக உருவாக வேண்டும். அவர் நிறைவான வளர்ச்சி அடைய வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிறிஸ்து உங்களுக்குள்ளே பிறந்த போது கிறிஸ்துனுடைய சுபாவங்களும் உங்களுக்குள்ளே மெல்ல தலை காட்ட ஆரம்பித்திருக்கிறது. கர்த்தருடைய மன்னிப்பு, மன்னிக்கிற குணம், பரிசுத்தம், கர்த்தருடைய நீதி, கர்த்தருக்குள்ள இயேசு கிறிஸ்துக்குள்ள என்னென்ன குணம் இருக்குதோ அவர் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே வந்தபோது அவைகளுடைய நிழல் அல்லது அவைகளுடைய ஒளி உங்களுடைய இருதயத்துக்குள்ள மெல்ல பரவ ஆரம்பித்தது. ஆனால் அது பத்தாது, அது வளர்ச்சியடைய வேண்டும். அது கிறிஸ்துவாக பரிபூர்ண வளர்ச்சியடைய வேண்டும். வெறும் பிறந்த குழந்தை நமக்கு ரட்சிப்பை கொண்டு வந்து விடவில்லை. அது பூரண வயதை எட்டி கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றின போதுதான் இயேசுனுடைய பிறப்புக்கு ஒரு அர்த்தம் கிடைத்தது. அதே மாதிரி உங்களுடைய இருதயத்திலே பிறந்திருக்கிற கர்த்தர் உங்களுக்குள்ள அவருடைய சுபாவங்களும் குணாதிசயங்களும் கிறிஸ்துவே உங்களுக்குள்ள அப்படியே உருவாகணும் அப்படின்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு நம்ம என்ன ஜெபம் பண்ண போறோம்? கிறிஸ்துவனுடைய நல்ல சிந்தனைகள் நமக்குள்ளே உருவாவதற்காக நாம கர்த்தருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து காத்திருக்கணும். பாருங்க, வேதத்துல லூக்கா சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, பிள்ளை பிறந்தது மாத்திரமல்ல, இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார். அப்ப பிறந்த குழந்தை, அந்த ரெண்டாவது அதிகாரம் முழுசும் இயேசுவின் பிறப்பை பற்றி சொல்லுகிறது. அதனுடைய முத்தாய்ப்பாக கடைசி பகுதியில் என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த குழந்தை குழந்தையாகவே நின்று விடவில்லை, அவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார். அப்ப ஞானம் என்பது வேதத்தின் அடிப்படையில் ரெண்டு ஞானங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று உலக ஞானம், இன்னொன்று தேவனுக்கு அடுத்த ஞானம். மூன்றாவதாய் ஒரு ஞானம் சொல்லப்படுகிறது, பிசாசுக்கு அடுத்த ஞானம். அப்ப கர்த்தர் இங்கே வளர்ந்தது என்பது தேவனுக்கு அடுத்த ஞானம் அல்லது பரத்துக்கு அடுத்த ஞானம். அப்ப ஆவிக்குரிய ஞானத்தினால நீங்கள் வளர்ச்சி அடையும்படி முதல்ல உங்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்க போறீங்க. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தானே, கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் பிறந்திருக்கிறார் அல்லவா? பிறந்த கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே இருக்கணும். கர்த்தர் என்று நான் குறிப்பிடுவது அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய சுபாவங்கள். நீங்கள் தேவனை குறித்து அறிகிற அறிவிலும் ஆவிக்குரிய ஞானத்திலும் வளர்ச்சி அடைய வேண்டும். ரெண்டாவது பாருங்க, வளர்த்தி. வளர்த்தினா ஒரு ஸ்ட்ரென்த்து. எல்லாவற்றிலும் அவருடைய காரியங்கள்ல அவருடைய பரிசுத்தம், அவருடைய நீதி, அவருடைய தயவு, அவருடைய அன்பு போன்ற எல்லா காரியங்களிலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அவர் வளர்ந்தார். அதே மாதிரி தேவனுடைய கிருபையில கர்த்தரோடு கூட இணைந்திருக்கிற அனுபவத்துல இயேசு எப்படி இருந்தாரோ அதே போன்ற குணாதிசயம் உங்களோடு இருக்கணும். வேதத்துல இயேசுவுக்கும் பிதாவுக்கும் இடையில் இருந்த உறவு சொல்லப்பட்டிருக்கிறது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்கிறார். பிதா என்னை ஒரு நிமிஷம் கூட தனியா இருக்க விடவில்லை என்கிறார்.
பிதாவானவர் காண்பிக்கிறது எதுவோ அதை தவிர குமாரனானவர் தாமாய் ஒன்றும் செய்ய மாட்டார் என்கிறார். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைக்கிறது கஷ்டம்தான். ஆனா கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதுனால எல்லாம் நமக்கு சாத்தியமாகும். நம்ம என்ன செய்யணும்னா, எல்லாவற்றிலும் இயேசு எப்படி பிதாவினுடைய கிருபையை சார்ந்திருந்தாரோ, எப்படி பிதாவோடு கூட இணைந்திருந்தாரோ, அதே போல பரலோகத்தோட பிதாவோட தேவனோட ஒரு இணைப்பை நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் சொல்லுது, தேவனுடைய கிருபையில அவர் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். அடுத்த கடைசி காரியம் பாருங்க, மனுஷருடைய தயவிலே. இயேசு கிறிஸ்து மனுஷரை நேசிக்கிறதிலும் மனுஷர் மேலே அன்பு வைக்கிறதிலும் ரொம்ப கவனமாக இருந்தார். அவர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தருகிறவராக, பார்த்துட்டு சும்மா போறவராக அல்ல, ஒரு முடிவு சொல்லுகிறவராக, ஒரு விடுதலை தருகிறவராக, ஒரு உதவி செய்கிறவராக தன்னை அவர் வெளிப்படுத்தினார். அப்போ மனுஷருடைய தயவு அவரிடத்துல பெருகியது. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து நமக்குள்ளே வளரும்போது கிறிஸ்துவுக்கு அடுத்த சுபாவங்கள் வளர்ச்சி அடையணும். எல்லாருக்குள்ளே அந்த சுபாவங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. அன்பு இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க முழுசா. ஆனா கோபம் வரும்போது தான் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. தேவனோடு கூட ஒரு தொடர்பு இல்லாம இருக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் பிதாவும் குமாரனும் எப்பொழுதும் ஒன்றாக இருந்தார்கள். அது மாதிரி நம்ம இல்லையே, அப்பப்ப கர்த்தரோட இருக்கிறோம், மற்ற நேரங்களை விலகி விடுகிறோம் தேவனுடைய கிருபையில. அதே மாதிரி கர்த்தருக்குள்ளே இருக்கிற தேவ சுபாவங்களான தேவனுடைய நீதி, பரிசுத்தம் போன்றவைகள் எல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும். இந்த இடத்துல சொல்லப்பட்டது வெறும் சரீர வளர்ச்சியை சொல்லலை, இயேசு உயரமா வளர்ந்தாரு அப்படி சொல்லலை, அவருடைய ஆவிக்குரிய வளர்ச்சி. நாம் ஆவிக்குரிய வளர்ச்சியிலே வளர்ச்சி பெற வேண்டும். அதே மாதிரி தேவனுக்கு அடுத்த ஞானம், கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை கற்றுக்கொள்ளுகிற தேவ ஞானம், அந்த ஞானத்தினாலே நிரப்பப்படணும். அப்போ தான் இந்த கிறிஸ்மஸ் உங்களுக்கு அர்த்தமுள்ள கிறிஸ்மஸாக இருக்கும். வாங்க இப்ப தலைகளை தாழ்த்தி உங்க குடும்பங்களை கர்த்தருடைய கைகளை ஒப்பு கொடுத்து, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்க குடும்பத்துல பிறந்திருக்கிறார் இல்ல, உங்க மனசுல பிறந்திருக்கிறார் இல்ல, அந்த இயேசு கிறிஸ்து பிறந்ததோடு நீங்க எப்படி குழந்தையாவே வச்சிருக்க கூடாது. அவரை வளர விடணும், அவர் வளரணும். அவர் வளர்ந்தால் அவருடைய வளர்ச்சியினுடைய சுபாவங்கள் உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் கிறிஸ்துவர்களுக்குள்ள எந்த அளவில் இருக்கிறார் என்பதை கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து சின்ன ஜெபம் பண்ணலாமா? கொஞ்ச நேரம் தான், ஒரு சுருக்க ஜெபம். ஏனென்றால் ஒரு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு நீண்ட நெடிய ஜெபங்களை செய்து உங்களை வருத்தப்படுத்த நான் விரும்பவில்லை. வாங்க முழங்கால் படியிடலாம், கர்த்தரை நோக்கி பார்க்கலாம்.
அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இன்றைக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சி நாள். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் முழுவதும் தேவனுடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு காத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இரட்சகரான இயேசு எங்கள் வாழ்க்கையிலே பிறந்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் மனிதனைப் போல பிறந்த இயேசு எங்க குடும்பத்திலும் எங்களுடைய இருதயத்திலும் பிறந்திருக்கிறார். வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறதை போல பிறந்த இயேசு பிறந்த வண்ணமாகவே இருந்து விடக்கூடாது. அவர் அடுத்த நிலைமையில எங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும். ஆண்டவராகிய தேவனும் எங்களுக்குள்ளே இணைந்து இருக்கிறதுனால அந்த வளர்ச்சி எங்கள் வாழ்க்கையில, எங்களுடைய நடக்கைகள்ல, எங்களுடைய வார்த்தைகள்ல அப்படியே வெளிப்படும் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, இன்றைக்கு முதலாவது தேவ ஞானத்திலே உம்முடைய பிள்ளைகள் வளரத்தக்கதாக அவர்கள் ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களை, குடும்பத்தை நடத்துகிறவர்களை, குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்களை, குடும்பத்தில் இருக்கிற கன்னியர்களை, குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன். யார் யாருடைய மனதிலெல்லாம் கர்த்தராகிய இரட்சகர் இன்றைக்கு அவதரித்து பிறந்திருக்கிறீரோ உம்முடைய ஞானம் அவர்களுக்குள்ளே வளரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அது உலகத்துக்கு அடுத்த ஞானமும் அல்ல, பிசாசுக்கு அடுத்த ஞானமும் அல்ல, தேவனே ஆவிக்குரிய ஞானம், கர்த்தரை குறித்து அறிகிற அறிவு, வேத வசனத்தை குறித்த ஒரு ஆழமான ஞானம், தாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆவிக்குரிய அனுபவங்களை குறித்தும் அபிஷேகத்தை குறித்தும் வரங்களை குறித்தும் ஒரு ஞானம், கர்த்தரோடு கூட இருக்கிற இணைப்பை குறித்த ஒரு ஞானம், பரத்துக்கடுத்த ஞானத்தினாலே நீர் ஒவ்வொருவரை நிரப்பும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவர் மேலும் அந்த பரத்தின் ஞானம், பரலோகத்தின் ஞானம் வெளிப்படும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஒருவரும் எதிர் பேச முடியாத ஞானத்தினால் நீர் நிறைந்திருந்தீர் என்று வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே. ஆண்டவரே, எத்தனை வேத பாரகர்கள், எத்தனை பரிசேயர்கள் உம்மை குற்றத்தில் அகப்படுத்தும்படிக்காக எத்தனையோ கேள்விகளை கேட்ட போதிலும் ஒருவரும் எதிர்பேச முடியாம நீங்க உம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தினீரே. அதே போன்ற ஞானத்தினாலே இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரை கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அதே போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த குழந்தையாக அப்படியே இருந்து விடாமல் வளர்த்தியிலே விருத்தி அடைந்தார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே, அதே போல உம்முடைய வளர்த்தி, உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய நீதி, உம்முடைய தயவு, உம்முடைய அன்பு, உம்முடைய நீடிய பொறுமை போன்ற ஒவ்வொன்றும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இன்றைக்கு வளர்ச்சி அடையும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வளர்ச்சியினுடைய ஆண்டவருடைய தன்மைகள் அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும். அவர்கள் முதிர் வயதில் உள்ளவர்களானாலும் பரவாயில்ல, அவர்கள் மத்திய வயதிலே உள்ளவர்களானாலும் பரவாயில்ல, வாலிபர்களானாலும் குழந்தைகளாக இருந்தாலும் கர்த்தருடைய சுபாவங்கள், கர்த்தருடைய ஆண்டவருடைய குணாதிசயங்கள் அவருடைய வாழ்க்கையில எதிரொலிக்கும்படிக்காக, வளர்ச்சி அடையும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்களை பார்க்கிறவர்கள் எங்களிலே உம்முடைய சாயலை பார்க்கணும், உம்முடைய குணத்தை பார்க்கணும், உம்முடைய சுபாவத்தை பார்க்கணும். உம்முடைய வளர்ச்சி எங்கள் வாழ்க்கையில் அந்த வளர்ச்சியை வெளிப்படுத்தத்தக்கதாக எங்கள் குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபையிலே நீர் எப்படி வளர்ந்து பெருகினீரோ தேவனோடு கூட இருக்கிற இணைப்புல கர்த்தரும் நீரும் எப்படி ஒன்றாக இருந்தீரோ, அவர் காட்டுவதை தவிர நீர் ஒன்றும் செய்யாதிருந்தீரோ, அதை போன்ற ஒரு அனுபவத்தை எங்களுக்குள்ளே தாரும் ஆண்டவரே. நாங்கள் கிறிஸ்தவர்கள் தான், உம்மை பின்பற்றுகிறவர்கள் தான், உம்மை நம்புகிறவர்கள் தான். ஆனால் எப்பொழுதும் உம்மோடு கூட வாழ்கிறவர்கள் அல்ல ஆண்டவரே. நீர் எப்படி உம்முடைய பிதாவோடு வாழ்ந்தீரோ, நாங்கள் பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்தாவியானவரோடும் எப்பொழுதும் இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டும். அந்த வாழ்க்கை இருந்த குடும்பத்துக்கு ஒரு கிறிஸ்துமஸ் பரிசாக இன்றைக்கு அருளி செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தேவனுடைய கிருபையில, கர்த்தருடைய கிருபையில அவர்கள் வளர்ந்து பெருகி கனி கொடுக்க நீர் அவர்களுக்கு இரக்கம் செய்திருளும். அவர்கள் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் நீர் அதை கவனிச்சு கேட்கணும். அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு நியாயமான கோரிக்கைகளுக்கும் உடனே உம்மிடத்திலிருந்து பதில் இறங்கி வரணும். அதே போல மனிதர்களை நேசிக்கிறதிலும் மனிதர்களிடத்திலே தயவை காட்டுகிறதிலும் அதன் மூலம் மனிதருடைய தயவை பெற்றுக்கொள்ளுகிறதிலும் நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது எப்படி ஆண்டவரை விருத்தி அடைந்தீரோ அதே போல ஒரு விருத்தியை இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தர் இறங்கி வர பண்ணியருளும். மனிதர்கள் நடுவிலே ஒரு சுமூகமான நல்லுறவையும் ஒரு அன்பின் இணைப்பையும் நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படிக்காக, வாக்கு பண்ணும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரை வேண்டிக் கொள்கிற இந்த காரியங்கள் கர்த்தருடைய பார்வையிலே அருமையும் நியாயமானதுமாக இருக்கிறதுனாலே கர்த்தர் ஒரு தடையும் சொல்லாம எங்க ஜெபத்திற்கு பதில் தருவீர் என்று விசுவாசித்து முழங்கால் படிட்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். எங்கள் பிள்ளைகள் மேல தேவ பிரசன்னம் இறங்கட்டும். கர்த்தருடைய நிறைவான வளர்ச்சிக்கு ஏற்ற வளர்ச்சி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்முடைய ஞானத்திலும் கிருபையிலும் உம்முடைய ஆவியின் பிரசன்னத்திலும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் குடும்பத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்காணித்து அவர்களுக்கு வேண்டிய நல்ல ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவனுடைய வளர்ச்சியும் தந்து அவர்களை மகிமைப்படுத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்திலே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கவனிச்சு கேட்டிருக்கிறார். பாருங்க, ஒரு கிறிஸ்துமஸ் நாள்னா வெறும் பண்டிகையோட கொண்டாட்டத்தோட நம்ம இருந்துடக்கூடாது. கிறிஸ்துமஸ் என்பதே கிறிஸ்துவை நினைப்பதற்காகத்தான் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. சில சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம் வரும்போது இயேசுவை மறந்து விடுவோம். அது சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, உறவினர்களை பார்ப்பதில் இருக்கிற சந்தோஷம், பரிசு பொருள்களை கொடுப்பதில் இருக்கிற சந்தோஷம், பாட்டு பாடுவதில் இருக்கிற சந்தோஷம், அப்புறம் இந்த மாதிரி வான வேடிக்கைகள், பலகாரங்கள், அதில் இருக்கிற சந்தோஷம், எல்லாவற்றுக்கு நடுவிலும் எதற்கு இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்கள் மறந்துடவே கூடாது. கிறிஸ்து பிறந்தார், அன்றைக்கு பெத்லகேமிலே பிறந்த அதே கிறிஸ்து எங்க வாழ்க்கையிலும் பிறந்திருக்கிறார். இதைத்தான் நம்ம வந்து வெளிப்படுத்துவதற்கு இந்த பண்டிகையை நம்ம ஆசரிக்கிறோம் என்பதை உங்களுடைய மனதிலே வைத்து கொள்ளணும். ரொம்ப சந்தோஷம் வரும்போது இயேசுனுடைய தாயும் தகப்பனும் பண்டிகை காலத்துல இயேசுவை அழைத்து கொண்டு எருசலேம் தேவாலயத்துக்கு போன போது இயேசுவை மறந்துட்டாங்க. இயேசுவை காணல. தாயார் தகப்பனிடத்தில் இருக்கிறார்னு தேடுகிறாங்க, தகப்பனார் தாயிடத்தில் இருக்கிறார், இயேசு காணல. ஊ எல்லா இடத்துலையும் இயேசுவை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. அவருடைய தாய் தகப்பனுக்கே இப்படி ஒரு நிலைமை நடந்திருந்தால் நம்முடைய நிலைமை எப்படின்னு யோசிச்சு பாருங்க. பண்டிகை நல்லது, சந்தோஷம் நல்லது. எந்த சூழ்நிலையிலையும் அது துன்பமோ இன்பமோ மிகுதியாகும் போது கிறிஸ்துவ மாத்திரம் நீங்க மறந்துடாதீங்க. ஏனென்றால் கிறிஸ்து தான் நமக்கு நங்கூரம், கிறிஸ்து தான் நமக்கு அஸ்திபாரம். இதை மனசுல வச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.